பணக்கட்டு, இது ஒரு கிரைம் கதை. மேசை டிராயரில் போட்டு வைத்த பணம் இவள் மனதை இம்சைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு லட்சம் ரூபாய் ஒரே கட்டாக இரண்டாயிரம் ரூபாய் தாளாக சுகமாய் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறது. காலை பத்து மணி இருக்கலாம். இவள் அலுவலகத்தில் கணிப்பொறியின் முன்னால் உட்கார்ந்து எப்பொழுதோ வாங்கி போட்ட நிலத்தின் பழைய சரித்திரங்களை எடுத்து தொகுத்து வைத்து கொண்டிருந்தாள். இந்த நிலத்தின் உரிமையாளர் எங்கோ அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டு இவர்கள் அலுவலகத்தில் அதை பார்த்து எவனாவது மறு விற்பனை செய்துவிட்டானா, என்ன விலை போகும், அல்லது கட்டிடமாய் கட்டி வாடகைக்கு விட்டால் எப்படி வருமானம், இப்படி எண்ணற்ற கேள்விகளுக்கு பதிலை தயார் செய்து அவர்களுக்கு கொடுக்கும் தகவல் நிறுவனம் இது. இந்த நிறுவனத்தின் முதலாளி எனப்படுபவர் இதுபோல பல ஊர்களில் இதே போன்று அலுவலகங்களை நிறுவி நடத்தி கொண்டிருப்பவர். இவள் மட்டுமே பணிபுரிகிறாள். பெரும்பாலும் அவர் போனில்தான் இவளிடம் வேலை வாங்குவார். அவர் சொல்லும் விவரங்களை இவள் தேடி எடுத்து தயார் செய்து அதை இவரின் வலை முகவரிக்கு அனுப்பி வைப்பாள். அவர் மற்ற வேலைகளை கவனித்துக் கொள்வார். மாதம் ஒன்று அல்லது இரண்டில் இவளது ஊதியம் டான் என்று இவள் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுவிடும். அலுவலகம் என்றால் பத்துக்கு எட்டு என்று ஒரு அறை. இதுபோல் பல அறைகள் அந்த தளத்தில் இருக்கிறது. இப்படி பத்து தளங்களை கொண்ட கட்டிட அடுக்குகள். இவளுக்கு அப்பப்போது உதவி செய்ய ஒரு பதினெட்டு வயது சிறுவன் வந்து பார்த்து கொள்வான். அவள் வேறு ஏதேனும் கடிதங்களோ மற்றவைகளோ அவனிடம் கொடுத்தால் அது தலைமை அலுவலகம் இருக்கும் இடத்திற்கு போய் சேர்ந்துவிடும். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக இப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது இவளது பணி. வந்து சேர்ந்தது முதல் தன்னை எம்டி என்று அறிமுகப்படுத்தி கொண்டவர் போனில் மூலமே தொடர்பு கொண்டிருக்கிறார். அதேபோல் அவள் என்ன செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் இவளிடம் வலைத்தள முகவரிக்கே வந்துவிடும். அதில் எப்பொழுது முடித்து தர வேண்டும் என்ற குறிப்பு வந்துவிடும். அன்று இவளுக்கு ஒரு ஃபோன் கால். மிஸ் கல்பனா, நான் உங்கள் எம்டி பேசுகிறேன். இப்போ அங்கே ஒருத்தர் நம்ம ஆஃபீஸுக்கு வருவார். அவர் உங்ககிட்ட ஒரு லட்சம் ரூபாய் பணம் தருவார். அதை வாங்கி நீங்கள் பத்திரமா வச்சுருங்க. நான் வேணுங்கிறம்போது ஆளை அனுப்பிச்சு அதை வாங்கிக்கிறேன். புரிஞ்சுதா? குரலின் மென்மையுடனான கண்டிப்பு இவளை பதில் பேச விடாமல் செய்தது. எஸ் சார், வாங்கி வச்சிடுறேன் சார். இது மட்டுமே இவள் வாயில் வந்த வார்த்தைகள். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் இதை யார்கிட்டையும் சொல்ல வேணாம். எனக்கு தேவைப்படும் போது நான் நேரடியாகவோ இல்லை ஆளை அனுப்பிச்சோ வாங்கிக்கிறேன். வச்சிடட்டுமா? ஃபோன் கீழே வைத்த நிமிடத்திற்கெல்லாம் ஒருவர் வந்தார். அவர் வரும்போதே அவர் உடலில் பூசியிருந்த செண்டின் மணம் அந்த அறை முழுக்கம் பரவியது. சாரிம்மா, நான் ஏர்போர்ட் போகணும், ஃப்ளைட்டுக்கு நேரமாச்சு. உங்கள் சாருக்கு பணம் கொடுக்க மறந்துட்டேன். அதனால் இதை பத்திரமா வாங்கி வச்சு அவர்கிட்ட சேர்த்துடுங்க. சொன்னவர் ஒரு கட்டு பணத்தை இவள் மேசை மேல் போட்டுவிட்டு, சரிம்மா நான் வரேன், பறந்து விட்டார். மறுநாள் அந்த பணத்தை வாங்க ஆள் வரும் என்று எதிர்பார்த்தாள். யாரும் வரவில்லை. ஆனால் அன்று மதியம் ஃபோனில் ஒரு செய்தி வந்தது. நம்ம எம்டி திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. அதனால் மதியத்தோட ஆஃபீஸை நீங்கள் பூட்டிட்டு சாவியை கீழே கண்ட்ரோல் ரூமில் கொடுத்துட்டு போயிடுங்க. நாளைக்கு காலையில் வந்தால் போதும். இவளுக்கு திக்கென்று இருந்தது. எம்டி இறந்துட்டாரோ? நேற்று தான் என்கிட்ட பேசினார். அவர் சொன்ன மாதிரி பணம் வாங்கி வச்சுருக்கேன். இன்னைக்கு என்னடான்னா அவர் இறந்துட்டதா சொல்கிறாங்க.
பார்ப்போம் நாளை யாராவது வருகிறார்களா என்று. மறுநாள் இவள் எதிர்பார்த்தது போல் யாரும் வரவில்லை. இப்படியே ஒரு வாரமாய் அந்த பணம் அசையாமல் கிடக்கிறது. இவள் மனம் மட்டும் புயலாய் அசைய ஆரம்பித்து விட்டது. இன்னைக்கு சாயங்காலம் போகிற போது அதை எடுத்துக்கிட்டு போயிடணும். இனிமே அதை யாரும் கேட்டு வர்ற மாதிரி தெரியலை. அப்புறம் எதுக்கு அது இங்கே இருக்கணும்? மாலை அலுவலகத்தை மூடும்போது இவள் மனம் சுழன்று கொண்டிருந்தது. கைப்பையில் பதுங்கிய ஒரு லட்ச ரூபாய் பணம் கட்டினாள். மறுநாள் மனம் பக் பக்கென அடித்துக்கொள்ள போன்மணி சத்தம் கேட்டாலே போதும், ஏதோ வெடி விபத்து நடந்துவிட்டது போல இவள் மனம் படபடவென அடித்துக்கொள்ள ஆரம்பித்தது. இவளுக்கு அவசரமாய் ஏதேனும் தகவல் தருவதாய் இருந்தால் அலுவலகம் ஒரு டெலிஃபோன் எண்ணை கொடுத்திருந்தது. மறுநாள் காலையில் அந்த எண்ணுக்கு ஃபோன் செய்தாள். தனக்கு உடல்நிலை சரியில்லாததால் இரண்டு நாள் விடுமுறை வேண்டுமென்று கேட்டாள். அந்த பக்கம் சற்று அமைதி. சரி என்று போன் வைக்கப்பட இவள் அப்பாடி என்று மனம் நிம்மதியானாள். என்ன செய்யலாம்? இவளது எட்டு மாத சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய் லட்டு போல தன் கையில் இருக்கிறது. சத்தமில்லாமல் வேறு எங்காவது கிளம்பி போய்விட வேண்டும். தனது ஊர், பேர் மற்றும் கல்வித் தகுதி இவைகளை நிர்வாகத்திற்கு காண்பித்திருந்தாலும் எல்லாமே காண்பித்ததோடு சரி. மற்றபடி எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாம் இவளிடம்தான். அது மட்டுமல்ல, மதுரை சொந்த ஊர் என்று சொல்லியிருந்தாலும் அங்கு இவளுக்கு யாருமே இல்லை. அப்புறம் என்ன பயம்? சத்தமில்லாமல் அடுத்த நகரத்துக்கு போய்விட வேண்டியதுதான். இருப்பது ஹாஸ்டல், ரூம் மேட்டாக ஒருத்தி. அவளிடம் எதுவும் சொன்னதில்லை. அப்புறம் என்ன கவலை? நாளை காலையில் சத்தம் இல்லாமல் எங்கேயாவது கிளம்பி போயிடலாம். மூன்றாம் நாள், நான்காம் நாள் தொடர்ந்த நாட்களில் அந்த அலுவலகம் திறக்கப்படவே இல்லை. ஒரு வாரம் கழித்து புதிய பெண் அங்கு பணி செய்து கொண்டிருந்தாள். அதே வழக்கமான பணிதான். ஹலோ, அன்று பணம் கொடுத்து விமானத்துக்கு போவதாய் சொல்லியிருந்த ஆசாமி ஃபோன் செய்து கொண்டிருந்தார் இவர்கள் கம்பெனி எம்டியின் மகனிடம். தம்பி, அப்பா இறந்துட்டதா கேள்விப்பட்டேன். ரொம்ப வருத்தம் தம்பி. அன்னைக்கு அவர் மட்டும் உதவி பண்ணலைன்னா இந்நேரம் கம்பி எண்ணிக்கிட்டு இருப்பேன். என்ன சொல்கிறீங்க சார்? அதை ஏன் கேட்குறீங்க? உங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், இந்த மாதிரி டபுளிங் பண மோசடி தொழில் பண்ணாதேன்னு. நம்ம கெட்ட நேரம் அன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் பல பலன்னு புதுசாக ஒரு கட்டு ஒரிஜினல் தோத்துடும் என் கைக்கு வந்து சேரவும் போலீஸ் கரெக்டாக உங்கள் ஆஃபீஸ் பில்டிங் பக்கத்தில் காரை நிறுத்தி செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு கார் பின்னாடி தான் என் கார் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு திகைச்சி நின்னப்ப உங்கள் அப்பா ஞாபகம் வந்துச்சு. உடனே அவருக்கு ஃபோன் போட அவர் உடனே ஆஃபீஸுக்கு கொண்டு போய் கொடுத்துடுன்னு ஐடியா கொடுத்தாரு. நாயோட்டம் பேயோட்டம்னு உங்கள் ஆஃபீஸுக்கு போய் அங்கிருந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு பறந்து கீழே வந்து காருக்குள்ளே ஏறிக்கிட்டேன். நல்ல வேலை, செக் பண்ண அடுத்த காரு என்னோடது தான். காருக்குள்ளே எல்லா இடமும் செக் பண்ணி என்னையும் செக் பண்ணி தப்பிச்சு அப்பா அப்பா இனி அந்த தொழிலே வேண்டாம்னு விட்டுட்டேன். உண்மை தம்பி, சத்தியமாக அன்னைக்கு பட்ட பாடு போதும் போதும் போதும்னு ஆயிடுச்சு எனக்கு. எம்டியின் மகனுக்கு அந்த அலுவலகத்தில் வேலை செய்த பெண் ஏன் வேலையை விட்டு திடீரென்று நின்றுவிட்டாள் என்னும் காரணம் புரிந்தாலும் அவளுக்காக வருத்தப்படுவதை தவிர வேறென்றும் செய்ய வழியில்லாமல் போய்விட்டது.